அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்களுடைய மனம் எதை எண்ணி ஆசைப்படுகிறதோ அந்த ஆசை இன்று நிறைவேறட்டும் என்று நான் எம்பெருமான் சிவபெருமானிடம் வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளும் ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. விசுவாசி ஐப்பசி 1 இன்று சனிக்கிழமை, ஆங்கில வருடம் October 18, 2025. இன்று சனி மகா பிரதோஷம். அதே போல் கீழ் நோக்கினால் இந்த தீராத வியாதிகளுக்கு சிகிச்சை செய்வது, தீராத வியாதிகளுக்கு மருந்து உண்பது, இது போல இன்று சனி வரையில் அதை செய்தால் உங்களுடைய நோய் பரிபூர்ணமாக நிவர்த்தியாகும். கருத்தில் கொள்ளுங்கள். அதே போல் இன்று திருக்கணிதப்படி குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதனால் இந்த மிதுன ராசி, கடக ராசி, விருச்சிக ராசி, மகர ராசி, மீன ராசி இந்த 5 ராசிக்காரர்களும் இன்றிலிருந்து நல்ல யோகத்தை இந்த 2.25 மாதம் பெறுவார்கள். மீண்டும் 2.25 மாதம் முடிந்த பிறகு மீண்டும் குரு பகவான் வக்கிரம் அடைந்து மிதுன ராசிக்கு திரும்பி சென்று விடுவார். அப்போது மிதுன ராசி திருப்பியும் பிரச்சனைகளையும் மனவேதனைகளையும் பொருளாதார பற்றாக்குறையும் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரும். கருத்தில் கொள்ளுங்கள். நட்சத்திரம் இன்று மாலை 6:16 வரை பூரம், பின்பு உத்திரம். திதி இன்று பிற்பகல் 2:24 வரை துவாதிகை, பின்பு திருவேதிகை. யோகம் வந்து சித்த யோகம், மரண யோகம். சந்திராச நட்சத்திரம் திருவோணம் அவிட்டம். ராசி பார்த்தீங்கன்னா மகரம், கும்பம். சந்திராசனை பொறுத்த மட்டும் ராசியை 50% பாதிக்கும், லக்கணத்தை 90% பாதிக்கும். அதனால் இந்த மகர ராசி மகர லக்கணம், கும்ப ராசி கும்ப லக்கணம் இன்று மிகவும் கவனமாக இருக்கணும். வண்டி வாய்ச்சலுக்குள்ள மிக கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். எக்காரணத்தை கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருப்பதால் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்து கொள்ளுங்கள். அதே போல் கணவன் மனைவிடையே பிரச்சனை வர்றதுக்கு இன்று அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் விட்டு கொடுத்து அமைதி காத்து இந்த நாளை செலவு செய்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். இல்லைன்னா தேவையில்லாத கணவன் மனைவியோட பிரச்சனை வந்துட்டு ஒரு வாரத்துக்கு இல்லை 5 நாளுக்கு பேச முடியாத சூழ்நிலையை இந்த நாள் ஏற்படுத்தி விட்டுரும். அதனால் மிகவும் தெளிவாக இருந்து உங்களை தற்காத்து கொள்ளுங்கள்.
நல்ல நேரம் காலை 7:45, 8:45, மாலை 4:45லேருந்து 5:45. கௌரி நல்ல நேரம் காலை 10:45, 11:45, மாலை 9:30லேருந்து 10:30. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதிகளுக்கு சாந்தி முகூர்த்தம் அமைப்பது, இந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவங்கள் பயன்படுத்துவது, எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் இந்த கௌரி நல்ல நேரத்தை பயன்படுத்தினா வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். இன்று சனிக்கிழமை என்பதால் சனி பகவான் தான் இன்றைய ஓரநாதன், அவரே இன்றைய கதாநாயகன். சனி ஓர அசுப ஓரை என்றாலும் சனிக்கிழமை என்பதால் அந்த சனி ஓர சுப ஓரையாக இயங்கும். காலை 6 டு 7, மதியம் 1 டு 2, இரவு 8 டு 9 சனி ஓரை. இதுக்கு அடுத்த ஓரை குரு ஓரை இயங்கும், கருத்தில் கொள்ளுங்கள். 1 மணி நேரம். அதுக்கு 2 மணி நேரம் அசுப ஓரை, செவ்வாய் ஓரை, சூரிய ஓரை இயங்கும். அதுக்கு அடுத்து 3 மணி நேரம் சுப ஓரை இயங்கும் சனி ஓரைக்கு முன்னாடி. இப்போ சனி ஓரை மதியம் 1 டு 2னா 12 டு 1 சந்திர ஓரை, 11 டு 12 புதன் ஓரை, 10 டு 11 சுக்கிர ஓரை. நீங்கள் 10 மணிலேருந்து இந்த 4 மணி நேரமும் 2 மணி மட்டும் நீங்கள் உங்களுக்கு எந்த ஆசைகள் நிறைவேறணுமோ அதை முயற்சித்தீங்கன்னா நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. 4 ஓரைகளும் சுப ஓரைகளாகவே இயங்கும். இந்த சனி ஓரையில் தீராத வியாதிக்கு சிகிச்சை எடுத்தல், மருந்து உண்ணுதல், இதெல்லாம் பண்ணிங்கன்னா குழந்தைக்கு உணவு ஊட்டுதல், இதெல்லாம் வந்து உடல் ஆரோக்கியம் பெறும். தீராத வேறையும் தீரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஏன்னா இன்று சனி மகா பிரதோஷம் வர, அதனால் கண்டிப்பாக சனி பகவான் உங்கள் வியாதிகளை பரிபூர்ணமாக தீர்த்து வைப்பார், கருத்தில் கொள்ளுங்கள். ராகு காலம் காலை 9 டு 10:30, யமகண்டம் மதியம் 1:30 டு 3, குளிகை காலை 6 டு 7:30, சூலம் வந்து கிழக்கு. குளிகைன்னா மாந்தி, மாந்தின்னா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது. அதே போல் சூலம்னா கிழக்கு. கோயிலுக்கு சென்றால் கற்பூரமும் விளக்கும் இந்த கிழக்கு சைடு பார்த்து தான் ஏற்றணும். அதே போல் இன்று சனி மகாபிரதோஷம் என்பதால் இந்த சனீஸ்வரன் தலங்கள் அருகில் இருக்கிறவங்க சனீஸ்வரர் தலங்களை போய் வணங்கிட்டு வருவது மிகவும் சிறப்பு. இந்த கடக ராசிக்கும் மகர ராசிக்கும் கும்ப ராசிக்கும் விசேஷமான தலம் பார்த்திங்கன்னா தேனி மாவட்டத்தில் இருக்கிற குச்சினூர் சனீஸ்வரன் கோயில் தான் மிகவும் சிறப்பானது. அந்த தேனி மாவட்டத்தில் இருக்கிறவங்க அந்த கோயிலுக்கு போயிட்டு இன்று வணங்கினீங்கன்னா தீராத வியாதிகளும் தீரும், பொருளாதார பற்றாக்குறையும் தீரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும், கருத்தில் கொள்ளுங்கள். அதே போல் திருநள்ளாறு எந்த ஊராக இருந்தாலும் திருவேலம் திருவேலும் அதாவது சனீஸ்வரர்கள் எங்கே இருந்தாலும் இன்று போய் கண்டிப்பாக மறக்காமல் சனீஸ்வரனை வணங்கிட்டு வாங்க. 100% உங்களுக்கு நீங்கள் வேண்டக்கூடிய பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் வேண்டி உங்களுக்கு இறையருளால் அது நடந்தால் மட்டுமே இன்றைய நாளுடைய அருமை உங்களுக்கு புரியும். கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ வந்து ராசி பலன் பார்க்கலாம். முதல் ராசி மேச ராசி. மேச ராசியை பொறுத்த மட்டும் போட்டி பொறாமைகள் அதிகமாக இருக்கும். விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் நன்மையான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ள மகிழக்கூடிய நாள், அற்புதமான நாள். கணவன் மனைவியுடைய ஒற்றுமை நெருக்கம் அதிகமாக இருக்கும். அலுவலகத்திலும் மதிப்பு மரியாதை உயரும். அதே போல் வெளி வட்டாரத்திலும் உங்களுக்கு சிறப்பான மதிப்பு இருக்கும். கருத்தில் கொள்ளுங்கள். மிதுன ராசியை பொறுத்த மட்டும் அடுத்தவங்களுடைய உதவி, கருணை, பரிவு, அனுதாபம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய நாள். அதனால் விழிப்புணர்வோடு இருங்க. வண்டி வாங்கிச்சவங்கள கவனமாக செல்லுங்க. எக்காரணத்தை கொண்டோ வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. கடக ராசியை பொறுத்த மட்டும் நலமான நாள், மகிழ்ச்சியான நாள், உள்ள மகிழக்கூடிய நாள். சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் உடல் ஆரோக்கியமும் நல்ல வருமானமும் வரக்கூடிய நாள், அற்புதமான நாள். இன்று நீங்கள் உங்களுக்கு பிடித்த உணவை உண்டு மகிழலாம். உடல் சிறப்பாக இருக்கும். கன்னி ராசியை பொறுத்த மட்டும் அறிவு கூர்மையும் ஒரு உற்சாகமும் ஊக்கமாகவும் எந்த செயலை செய்தாலும் இன்றைய நாளில் நீங்கள் ஜொலிப்பீங்க. அற்புதமான நாள். மற்றவங்கள் உங்களுடைய செயலை பார்த்து வியப்படைந்து பாராட்டுவாங்க. துலா ராசியை பொறுத்த மட்டும் ஒரு பயமும் ஒரு பீதியும் ஏற்படுத்தக்கூடிய நாள். அதனால் துலா ராசிக்காரர்கள் பெண்கள் கிட்ட பேசக்குள்ளவோ பெண்கள் விஷயத்திலும் மிக கவனமாக இருக்கணும். இல்லை தேவையில்லாத பிரச்சனைகளை மாற்றி அவமானங்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலையை இந்த நாள் ஏற்படுத்திடும். கருத்தில் கொள்ளுங்கள். விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் சுபமான நாள். விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் சுகமான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ள மகிழக்கூடிய நாள். கணவன் மனைவியுடைய ஒற்றுமை நெருக்கம் அதிகமாக இருக்கும். அலுவலகத்திலையும் மதிப்பு மரியாதை உயரும். சிறப்பான நாள். தனுசு ராசியை பொறுத்த மட்டும் முயற்சி திருவினையாக்கும் நாள். எந்த ஒரு செயலை செய்தாலும் சிறு முயற்சி எடுத்து தான் அது உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். கருத்தில் கொள்ளுங்கள். மகர ராசியை பொறுத்த மட்டும் இன்று பண விரயம் பொருள் விரயம் எதுவும் இல்லை. ஆனால் உங்கள் கூட பழகிறவங்க இல்லை உங்கள் பிள்ளைகள், மனைவி, சொந்தக்காரர்கள் உங்களுக்கு கோபம் வரா போல் பேசுவாங்க. அதனால் கோபத்தை அடக்கி பொறுமை காத்து இந்த நாளை நீங்கள் செலவு செய்யுங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இந்த நாள் சிறப்பாக செல்லும்.
கும்பராசியை பொறுத்த மட்டும் சுகமான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ளம் மகிழக்கூடிய நாள். கணவன் மனைவியே ஒற்றுமை நெருக்கம் அதிகமாக இருக்கும். வெளி வட்டாரத்திலையும் உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். சிறப்பான நாள். மீன ராசியை பொறுத்த மட்டும் இன்று இரட்டிப்பு லாபத்தை பார்க்கலாம். சிறு தொழில் செய்கிறவங்க, தக்காளி, வெங்காயம், பூண்டு, காய்கறி, கீரை விற்கிறவங்க இன்று அமோகமான இரட்டிப்பு லாபம் அவங்களை தேடி வரும். சிறப்பான நாள். இப்போ இந்த மகர ராசிக்கும் கும்பராசிக்கும் சந்திராசி இருப்பதால் கவனமாக இருங்க. வண்டி வாங்கி செல்லக்குள்ளே கவனமாக செல்லுங்க. எக்காரணத்து கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருப்பதால் நீங்கள் தான் உங்களை தற்காத்து கொள்ளணும். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.